இங்கே பார்த்தீங்கன்னா Veerappan சமாதிக்கு நான் வந்திருந்தேன். வந்து பார்த்துட்டு போகலாம் எப்படி இருக்குன்ட்டு. இன்னமும் அதே நிலமையில தான் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் கூட்டிகிட்டு இருக்கிறாரு. 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க மட்டும் தான் கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. சும்மா அவர்கிட்ட ஒரு காமெடிக்காக நீங்கள் ஒரு பேட்டி கொடுங்க அப்படின்னு அவர் வந்துட்டு ஒரு கதையை சொன்னார். அது நம்பகத்தன்மை இல்லைனாலும் Veerappan மேலே இருக்கிற ஒரு அக்கறையில் ஒரு பற்றில் அங்கே கூட்டிக்கிட்டு கூட்டி பிடிச்சிக்கிட்டு அவருக்கு தெரிஞ்ச கதையை வந்து சில மாற்றங்களோட எல்லாம் சேர்த்தி போட்டு இங்கே இருக்கிறவங்கள கேட்டிங்கன்னா இது மாதிரி தான் பல கதைகள் உலாவிட்டு இருக்குது. அதில் தெரிஞ்ச ஒன்று தான் இவர் சொன்னார். இவருக்கும் முழுசாக எதுவும் தெரியாது. 4 பேர்த்த சொன்னதை கேட்டு அது ஒரு வித்தியாசமான முறையில் சொல்லியிருப்பார். நீங்களே கேளுங்க, கேட்டுட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சம் ஒரு காமெடியாகவும் இருக்கும். அவருக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லியிருக்காரு. அது நான் தெரிஞ்சதை விட அவர் 4 பேர் சொன்னதை வச்சு தான் அவர் சொல்கிறாரு ஒழிஞ்சு இவருக்கெல்லாம் எதுவும் தெரியாது. இது மாதிரி தான் இங்கே நிறைய பேர் எனக்கு வீரப்பனை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் உலாவிட்டு இருக்குது. இதை பற்றி கருத்தை நீங்கள் என்னோட பகிரலாம்.
காட்டுக்குள்ளே எப்படி போனார்னா மானு வேட்டை, குயில் வேட்டை அப்படி அடிச்சுட்டு இருந்தவர். அப்புறம் சேவி கவுண்டருங்கிறது, கரும்பலூர் சேவி கவுண்டருங்கிறது அவருக்கு பழக்கமாச்சு. அப்புறம் பழக்கம் ஆன பின்னாடி ஆனை வேட்டை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டார்.
ம்.
ஆனையெல்லாம் பெரிய பெரிய உருவம் அடித்து 16 வயசில்
எத்தனை வயசுலேயே உள்ள போயிட்டாரு? 16 வயசுலேயே. சரி சரி.
போய் அப்புறம் ஆனை வேட்டை கற்றுக்கிறதுக்கு கற்றுக்கிட்டார். யார்கிட்ட? சேவி கவுண்டர்கிட்ட.
ம்.
கற்றுக்கிட்ட பின்னாடி இவங்களுக்குள்ள அந்த ஆனை வேட்டை தந்தத்தை எடுத்து விற்கிறதுக்குள்ள பங்காளிங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. எப்படின்னா அவங்க சித்தப்பா பக்கம் இவங்க மக்களுக்கு அந்த அவங்க அதிகமாக திட்டா இவங்க அதிகமாக சண்டை வந்துருச்சு.
ம்.
அப்போ வந்து முனியப்பன் கோயிலில் ஒரு விருந்து வைக்கிறாரு.
ம்.
எப்படின்னா, நம்ம சமரசமாக போயிடலாம் வாப்பா, நீ நான் இந்த காசு எடுத்து நீ விற்றுப்புட்டுன்னு சொல்கிற இல்லையா, நான் சத்தியம் பண்ணுறேன் இந்த கோயிலுக்கு முன்னாடி, நீ சத்தியம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி ஒரு விருந்து வைக்கிறாரு.
ஆ.
விருந்து வச்சு 7 பேர்த்த அப்படி வரிசையாக நிற்கிறார்.
ம்.
சத்தியம் மரத்தை நிறுத்துற அப்படி. அப்பயே வந்து துப்பாக்கி 7 பேர்த்துக்கு 7 துப்பாக்கி கொடுத்துட்டு முன்னாடியே.
அவங்க ஆளுங்களுக்கு ஆளுங்களுக்கு.
மறுபடியுமா நிற்கிறாங்க, மறுபடியுமா நிற்கிறாங்க. சத்தியம் குமிஞ்சு சத்தியம் பண்ணால் ஒத்துக்கோ, அப்படி இல்லை அப்படின்னா ஷூட்டிங் பண்ணுறது. அப்புறம் Veerappan குமிஞ்சு சத்தியம் பண்ணிட்டாப்படி.
ம்.
அவங்க அண்ணன்லாம் சத்தியம் பண்ணலை, அவங்க பங்காளிங்க பண்ணலை.
ஆ. பங்காளி யாரும் சத்தியம் பண்ணல.
பண்ணாத போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரே ஈடு தான் எல்லாத்துக்கும், 7 பேர்த்தையும் ஒரே இடம் இட்டுட்டாங்க.
ஆ.
இடும்போது என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கொலை பண்ண போலீஸ் விடுமா, இவர் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. துரத்த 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 காட்டுக்குள்ளே ஓடி ஓடி மறைய மறைய நம்ம துரத்த துரத்த உள்ளே ரொம்ப போயிட்டார். உள்ளே போகும்போது ஆளுங்கெல்லாம் சேத்துக்குழி கோவிந்தேன் அதுதான் முன்னாடி. அப்புறம் எல்லாம் கையாளுங்களாம் சேர்த்திக்கிட்டாரு. சேர்த்தன பிறகு சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. கொலை 7 பேர்த்த கொலை பண்ண விடுவாங்களா அப்படின்னு மரபரப்பாக இருக்கிறாங்க. இறந்த பிறகு சரி நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட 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 என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட்டு இன்னும் துரத்த துரத்த ஆரம்பிச்சிருச்சு. இவருக்கு பணம் பற்றாக்குறையாச்சு. காட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? சாப்பாட்டுக்கு தான் வழி இல்லை. ஆணையை சுட்டு சுட்டா தான் அந்த கொடி வச்சுட்டா தான் பணம். வெளியிருந்து கொண்டாந்து கொடுத்தாலும் பிடிச்சிக்கிறாங்க அப்படின்ட்டு சந்தன கட்டை வெட்டத்துக்கு ஆரம்பித்தார். சந்தன கட்டை வெட்ட
சந்தனக்கட்டை 11 மாதம் தான் வெட்டினேன் அப்படின்னாரு.
இல்லை இல்லை, சந்தன கட்டை வந்து ஃபஸ்ட்டில் தான் அந்த சந்தன கட்டை தான் வியாபாரம் ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
அப்புறம் சந்தன கட்டை வெட்டி வெட்டி கேரளாவுக்கு விற்றுட்டு அதை வச்சு பணத்தை வச்சுக்கிட்டு ஆயத்தெல்லாம் வாங்கிட்டு பண்ணிட்டு இருந்தார். பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு இன்னும் பணம் நெருக்கடி ஆகிப்போச்சு. அப்படியே இங்கே ஒரு நாளுக்கு அது இன்னொரு நாள் இன்னொரு நாள், ஒரு நாளைக்கு இங்கே 20 கிராம், இன்னொரு நாள் இன்னொரு நாள் அப்படியே போயிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, இவங்க கவர்மெண்டெல்லாம் அவர் எதிர்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. கவர்மெண்டெல்லாம் நம்மள எதுக்குதா, என்ன ஆச்சு என்ன அப்படிங்கிற அங்கேருந்து வாசம் பண்ணாது. பண்ணும்போது ஒவ்வொரு மினிஸ்டராக தூக்கினாது.
ம்.
ஏன்னா தண்ணி வரலையா அவன் தூக்கு நாகப்படம், என் ஊருக்கு என்ன வரல பொண்ணுங்களை கற்பழிக்கிறானா அவனை தூக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தராக தூக்கினாது. தூக்க தூக்க வெறி அதிகமாக பண்ணிட்டாங்க. Veerappan நல்ல மனுஷனா இவங்களா தான் கெடுத்துட்டாங்க. கவர்மெண்டே அவரை கெடுத்து எல்லாம் குடிச்சவர் பண்ணி அவர் காட்டுக்குள்ளேயே 36 வருஷம் வாழ்ந்து இங்கே வந்து அடக்கம் ஆகிட்டார். ஆனால் மக்களுக்கெல்லாம் அவர் எதுவுமே பண்ணல. ஆனால் இவரும் போலீஸுக்காரையும் சொல்லல. ஆனால் எங்கள் பொண்களை எங்கள் கவர்மெண்ட் தமிழ்நாட்டு பொண்ணுங்களை கெடுத்தாங்க பார்த்தீங்களா, அப்போ அவருக்கு வெறி அதிகமாகிடுச்சு. கெடுக்க கெடுக்க வெறி அதிகமாகி அவர் எங்கெங்கே சுட்டா அப்படியே என்ன அதெல்லாம் தெரியல.
ம்.
அவர் 300 பேர்த்து மேலே சுட்டுருப்பாரு. குண்டு வச்சு தூக்குனது, பாலாத்து மேலே சொரக்காமடுது, அது மாதிரி யார் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் தான் அது காரணம். உண்மை. ஆனால் இவர் நல்ல மனுஷன் தான். மக்களுக்கெல்லாம் எதுவுமே துரோகம் இன்னைக்கு செத்து நல்லது தான் பண்ணுறாரு. அது அவங்க தங்கச்சி ஒன்று.
அவர் என்ன எல்லாத்தையும் நல்லா தான் பண்ணுறாரு. எல்லா யூடியூப் சேனல்லையும் போட்டுக்கிட்டு கதை கதையாக கதையை அடிச்சுக்கிட்டு.
ஆமாம் ஆமாம்
கதையை கேட்டிங்களா? இப்படி தான் நீங்கள் எங்கே வந்து இங்கே கதையை கேட்டாலும் இது மாதிரி ஆயிரக்கணக்கான கதை சொல்லுவாங்க.
ம் ஆ ஆமாம்
அதில் நிறைய நிஜமும் இருக்கும், நிறைய பொய்யும் இருக்கும்.
பொய் இருக்கு. ஆமாம், இதுதான் உண்மை.
இப்படி தான்
நான் எனக்கு தெரிஞ்சு தான் சொல்லிட்டேன்.
நீங்கள் ஒரு 1000 பேர்த்துக்கு கேட்டாலும் இப்படி தான் விதவிதமாக சொல்லுவாங்க.
ம் இல்லை, இதுதான் உண்மை.
ம்.
ஆனால் கவர்மெண்ட் தான் இது காரணம். இவர் வெறியானது காரணமே. இவர் நல்ல மனுஷன் தான். இன்றைக்கி தான் எதுவும் சொல்கிறேன். இவர் நாங்கள் தொட்டு தொட்டு கும்பிட்றோம். நீங்கள் முடியாத காலத்து கூட எனக்கு சோறு போடுறாரு. இதுதான் உண்மை. முடியாத வந்து கை கால் வராதுன்னா கூட ஏதாவது ஒரு 10-100 ரூபா கொடுக்குறாங்க, வாங்கி
ம். செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
கொடுத்துட்டு போகிறோம்.
தின்னுட்டு போகிறோம்.
<laughs>
இதான் உண்மை.